Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்புலி பருவத்தின் நிறைவான பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். ஒன்றியது ஆத்மாவும் உயிரோடு ஒடுங்கியது உள்ளமுமே, குன்றியது கோபதாபம் கொடி நோய் நொடி, குலைந்ததுவே கொடு வினைகளே, கன்றியது கருணை வெள்ளம் கருத்தோடு கலந்தது உன் காருண்யமே, துன்றியது இரு தாள்களும் துயரமெல்லாம் தொலைந்ததே துர்க்கையம்மையே. தொடர்வது அம்புலி பருவத்தின் நிறைவு பாடல். ஏடகத்து எழுதாத வேத சிரத்து அரசிருக்கும் இவள் சீரடிகள் நின் இதயத் தடத்தும் பொலிந்தவர் திருவுளத்து எண்ணி அன்றே கபடமா நாடகத்து ஐந்தொழில் நடிக்கும் பிரான் தெய்வ நதியோடு முடித்தல் பெற்றாய். நங்கை இவள் திருவுள்ளம் மகிழ்ச்சி பெறில் இதுபோல் ஓர் நல்தவப் பேரில்லை காண். மாடகக் கடை திரித்து இந்நரம்பு ஆர்த்து உயிர் வடிம்பு தை வரும் அம் நல்லார் மகரயாழ் மழலைக்கு மறவங்கள் நின் துகில் வழங்கக் கொழும் கோங்கு தூங்கு ஆடகப் பொன்கிழி அவிழ்க்கும் மதுரை திருவொடு அம்புலி ஆடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலி ஆடவாவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. ஏட்டில் எழுதப்படாதது வேதம், வாய்மொழியாகவே வழிவழி வழங்கப் பெறுவது. அதன் உச்சியில் ஆட்சி செலுத்துவது இவளுடைய சேவடிச் சீரடிகள். இவை நின் இதயத்துள்ளும் பொலிந்து விளங்குவதை எண்ணி அல்லவா ஐந்தொழில் நாடகத்தை நடத்தி வரும் எம்பெருமான் சிவமூர்த்தி நின்னை கங்கையோடு வைக்க நீயும் பரமன் சடைமுடியில் இருக்கும் பேறு பெற்றாய். மீனாட்சி அன்னை இவள் திருவுள்ளம் மகிழ நீ வந்து விளையாடுவாயானால் இதைவிட பெரும் பேறு வேறு உனக்கு கிட்டாது. யாழில் உள்ள முறுக்காணியை திருகி நரம்பை முறுக்கி ஸ்ருதி கூட்டி இன்னிசை எழுப்ப விரல் நுனியால் தடவி வீணை நரம்பில் ஒலி எழச் செய்யும் அழகிய பெண்கள் இசைக்கும் வீணை இசைக்கு குங்கும மரங்கள் மெல்லிய மலர்களை தூவ செழித்து வளர்ந்துள்ள கொங்கு மரங்கள் பொன்முடிப்பு போன்ற மலர்களைச் சொரியும் மதுரை மாநகர் வளர் செல்வியோடு நிலாவே நீ ஆடவா. ஆணிப்பொன் மேருவை வில்லாகக் கொண்ட விரிசடை கடவுள் வேணிப்பிரான் விரும்பிக் கூடும் மாணிக்க வல்லியுடன் ஆடவா அம்புலியே ஆடவா.
கங்கையோடு பரமன் தலைமுடியில் இருப்பதற்கும் மேலான பெருமையை மீனாட்சி அம்மை மகிழ அவள் திருவுள்ளத்தில் இடம் பிடித்தால் பெறலாம் என்ற குறிப்பு, வீணை இசைக்கு பொற்கிழி வழங்குவது போல கோங்கமரம் மலர் பொழியும் மதுரை நகர் என்ற சிறப்பு, இரண்டுமே அற்புதமான கவிப்புலமையின் சிலிர்ப்பு. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். ஏடகத்து ஏட்டில், வேதச்சிரம் வேதத்தின் உச்சி, இதயத்தடாகம் உள்ளம் என்ற நீர்நிலை, ஐந்தொழில் படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல், தெய்வ நதி கங்கையாறு, நாடகம் கூத்து, மாடகம் யாழின் உறுப்பு முறுக்காணி, திரித்து முறுக்கி, உகிர் நகம், மரவம் வெண்கடம்பு, பொற்கிழி பொன்முடிப்பு. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
ஏடகத்தெழுதாத வேதச்சிரத்தே அரசிருக்கும், ஏடகத்தெழுதாத வேதச்சிரத்து அரசிருக்கும் இவள் சீரடிகள் நின் இதயத்தடத்தும், இவள் சீரடிகள் நின் இதயத்தடத்தும் பொலிந்தவர் திருவுள்ளத்து, பொலிந்தவர் திருவுள்ளத்து எண்ணியன்றோ, பொலிந்தவர் திருவுளத்தும் எண்ணியன்றோ கபடமானாடகத்தைந்தொழில் நடிக்கும் பிரான், கபடமானாடகத்தை தொழில் நடிக்கும் பிரான் தெய்வ நதியோடு முடித்தல் பெற்றாய், தெய்வ நதியோடு முடித்தல் பெற்றாய். நங்கை இவள் திருவுள்ள மகிழ்ச்சி பெறில், நங்கை இவள் திருவுள மகிழ்ச்சி பெறில் இது போல் ஒரு நற்றவ பேரில்லை காண், இது போல் ஒரு நற்றவ பேரில்லை காண். மாடகக் கடை திரித்து, மாடக கடை திரித்து இன்னரம்பு ஆர்த்து, இன்னரம்பு ஆர்த்து உகிர் படிம்பு தைவரும் நல்ல உகிர்வடிம்பு கைவரும் மன்னல்லார் மகரையாழ் மழலைக்கு மரவங்கள் நுண்துகில் வழங்க மகரையாழ் மழலைக்கு மரவங்கள் நுண்துகில் வழங்க கொழுங்கோங்கு தூங்கு கொழுங்கோங்கு தூங்கு ஆடக பொற்கிழி அவிழ்க்கும் ஆடக பொற்கிழி அவிழ்க்கும் மதுரை திருவொடு அம்புலி ஆடவாவே மதுரை திருவொடு அம்புலி ஆடவாவே. ஆணி பொன்வில்லி புனர்மாணிக்க வல்லியுடன் ஆணி பொன் வில்லி புனர்மாணிக்க வல்லியுடன் அம்புலி ஆடவாவே அம்புலி ஆடவாவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியில் சிவபெருமான் நிகழ்த்திய விறகு விற்ற படலம் என்ற திருவிளையாடலாகும். வரகுண பாண்டியன் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆண்டு கொண்டிருந்த போது ஏமநாதன் என்னும் வடநாட்டு யாழிசை கலைஞன் ஒருவன் வரகுணனின் அரண்மனைக்கு வந்தான். அவன் தன்னுடைய யாழினை கொண்டு இசைப்பாடி அரசவையில் அனைவரின் மனதையும் மயக்கினான். பின்னர் வரகுண பாண்டியனிடம் பல நாடுகளில் யாழிசையில் வெற்றி பெற்று பல பரிசுகளையும் பட்டங்களையும் பெற்றதாக ஆணவத்துடன் கூறினான். வரகுண பாண்டியனும் ஏமநாதனின் இசையை பாராட்டி அவனுக்கு பல பரிசுகளை வழங்கி தன்னுடைய விருந்தினராக சில நாட்கள் பாண்டிய நாட்டில் தங்கியிருக்குமாறு கேட்டுக்கொண்டான். ஏமநாதனும் அவனை சார்ந்தவர்களும் தங்குவதற்கு அரச மாளிகை ஒன்றை ஏற்பாடு செய்தான். இதனை கண்டதும் இந்த உலகில் தன்னை யாரும் இசைவாதில் வெல்ல ஆளில்லை என்ற ஆணவ எண்ணம் அவனுக்குள் ஏற்பட்டது. இதனால் மன்னனிடம், உங்கள் நாட்டில் என்னுடன் யாழிசைத்து இசைப்பாட வல்லார்கள் எவரும் உளரோ என்று கேட்டான். அதற்கு வரகுணன், நீங்கள் இப்பொழுது உங்கள் இருப்பிடம் செல்லுங்கள். நான் உங்களுடன் போட்டியிடும் நபரை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்று கூறி அனுப்பினான். பின்னர் அவையோரிடம் கலந்து ஆலோசித்த மன்னன் தன்னுடைய அவையில் இருந்த பாணபத்திரர் என்ற யாழிசை கலைஞரை ஏமநாதனிடம் யாழிசைத்து இசைப்பாட போட்டியிட ஆணையிட்டான். மன்னன் ஆணையை கேட்டதும் பாணபத்திரர் சொக்கநாதரின் திருவருளோடு இசைப்போட்டியில் கலந்து கொள்கிறேன் என்றார்.
ஏமநாதனின் சீடர்கள் மதுரை நகர தெருக்களில் யாழினை இசைத்து பாடி எல்லோரையும் தன்வசப்படுத்தி கொண்டிருந்தனர். இதனை கண்ட பாணபத்திரர், ஏமநாதனின் சீடர்களே இவ்வளவு அழகாக பாடுகிறார்களே, நான் எப்படித்தான் இந்த இசைவாதில் வெல்லப் போகிறேனோ என்ற கலக்கத்துடன் நேரே சொக்கநாதரை சரணடைந்தார். இறைவா, நீங்கள்தான் இந்த இக்கட்டிலிருந்து என்னை காப்பாற்றி வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று மனமுருக வேண்டினார். சொக்கநாதரும் பாணபத்திரருக்கு உதவ எண்ணம் கொண்டார். வயதான விறகு விற்பவர் போல் வேடம் கொண்டு இடையில் அழுக்காடையும் தலையில் இருக்கும் பிறைச்சந்திரனை அரிவாளாக மாற்றி இடையில் செருகியும் இருந்தார். பழைய யாழினை இடக்கையில் கொண்டும் தலையில் விறகுகளை சுமந்தபடி மதுரை நகர வீதிக்குள் நுழைந்தார். விறகு விலை கேட்பவர்களிடம் அதிக விலை கூறி விறகினை விற்காது பொழுதினை போக்கினார். மாலை வேளையில் ஏமநாதன் தங்கியிருந்த வீட்டிற்கு அருகில் விறகு கட்டினை இறக்கி வைத்துவிட்டு திண்ணையில் அமர்ந்து சொக்கநாதர் யாழினை மீட்டி பாடினார். பாட்டினை கேட்டதும் ஏமநாதன் வெளியே வந்து விறகு விற்பவரிடம் வந்து நீ யார் என்று கேட்டான். அதற்கு சொக்கநாதர், நான் யாழிசையில் வல்லவராகிய பாணபத்திரரின் அடிமை என்றார். பாணபத்திரரிடம் இசை பயிலும் மாணவர்கள் பலர். அவர்களில் நானும் ஒருவனாக இருந்தபோது வயது முதிர்ந்ததால் இசை கற்க தகுதியற்றவன் என்று என்னை பாணபத்திரர் புறம் தள்ளிவிட்டார். அதனால் விறகு விற்று பிழைப்பு நடத்துகிறேன். பாணபத்திரரிடம் கற்ற இசையை மறக்காமல் இருக்கும் பொருட்டு நான் அவ்வப்போது பாடுவேன் என்று கூறினார். ஏமநாதன் விறகாளனான இறைவரிடம், நீ முன்னர் பாடிய பாடலை இன்னொரு தரம் இசையோடு பாடுக என்று கூறினான். இறைவரும் யாழினை மீட்டி சாதாரி பண்ணினை பாடத் தொடங்கினார். அவருடைய பாட்டில் ஏமநாதன் உட்பட உலக உயிர்கள் அனைத்தும் மெய்மறந்து ஓவியம் போல் இருந்தனர். ஏமநாதன் தன்னை மறந்து இருக்கையில் இறைவனார் மறைந்தருளினார். பின்னர் உணர்வு வந்த ஏமநாதன், இது நான் அறிந்த சாதாரி பண்ணே அல்ல, இது தேவகானம். பாணபத்திரனால் தள்ளப்பட்டவன் இவ்வாறு இசையுடன் பாடினால் பாணபத்திரரின் பாட்டின் திறன் எத்தகையதோ என்று கூறி கவலையில் ஆழ்ந்தான். இனி நாம் பாணபத்திரரோடு இசைவாதில் வெற்றி பெற இயலாது. ஆதலால் இப்போதே இங்கிருந்தே புறப்பட வேண்டும் என்று கூறி தன் கூட்டத்தினருடன் மதுரையை விட்டு வெளியேறினான். இறைவனார் பாணபத்திரனின் கனவில் தோன்றி, பாணபத்திரரே, இன்று நாம் ஏமநாதனிடம் உன்னுடைய அடிமை என்று கூறி இசைப்பாடி வென்றோம், அஞ்சற்க என்று கூறினார். இதனை கேட்ட பாணபத்திரர் விழித்தெழுந்து மகிழ்ச்சியடைந்தார்.
பின்னர் விடிந்ததும் திருக்கோவிலுக்கு சென்று சொக்கநாதரை வழிபட்டு, அடியேன் பொருட்டு தங்கள் திருமுடியில் விறகினை சுமந்தீர்களோ என்று கூறி வழிபாடு நடத்தினார். காலையில் அரசவை கூடியதும் வரகுணன் ஏமநாதனை அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். காவலர்கள் ஏமநாதன் தங்கியிருந்த வீட்டிற்கு சென்றனர். ஏமநாதனை காணாது அருகில் இருந்தவர்களிடம் விசாரித்த போது, ஏமநாதன் நேற்று வரை இங்கு இருந்தான். நேற்று மாலை ஒரு வயதான விறகு விற்பவன் தன்னை பானபத்திரனின் அடிமை என்று கூறி இசை பாடினான். பின்னர் என்ன நடந்ததோ தெரியவில்லை. ஏமநாதன் நள்ளிரவில் ஓடிவிட்டான் என்று கூறினார்கள். அதனை கேட்டு அவர்கள் வரகுணனிடம் தெரிவித்தார்கள். இதனை கேட்டதும் பானபத்திரர் தன்னுடைய மனக்கவலையை இறைவனாரிடம் தெரிவித்ததையும் இறைவனார் கனவில் கூறியதையும் விளக்கினார். இது சொக்கநாதரின் திருவிளையாடல் என்பதை அறிந்த வரகுணன் பானபத்திரரை யானை மீது அமர்த்தி மரியாதை செலுத்தினான். பல பரிசு பொருட்களை வழங்கினான். பாணபத்திரர் தனக்கு அரசன் கொடுத்த வெகுமதிகளை தன்னுடைய சுற்றத்தாருக்கு கொடுத்து இன்புற்று வாழ்ந்தார். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். அம்புலி பருவத்தின் நிறைவு பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.